தேன்கனிக்கோட்டை அருகே சாலை ஓரம் நடந்து சென்ற சிறுவர்கள் மீது கார் மோதி ஒருவர் உயிரிழப்பு. தேன்கனிக்கோட்டை அருகே சாலை ஓரம் நடந்து சென்ற சிறுவர்கள் மீது கார் மோதிய விபத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் மற்றொரு சிறுவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்த தடிக்கல் கிராமத்தைச் சேர்ந்த சுரேஷ், இவருக்கு ரமேஷ் மற்றும் தினேஷ் என இரு மகன்கள் உள்ளனர். இந்த சிறுவர்கள் இருவரும் இன்று மதியம் தடிக்கல் கிராமம் அருகே சாலை ஓரம் நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த அடையாளம் தெரியாத கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரம் நடந்து சென்று கொண்டிருந்த சிறுவர்கள் மீது மோதியதாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் ரமேஷ் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். விபத்தில் படுகாயமடைந்த ரமேஷ் தம்பி தினேஷை கிராம மக்கள் ஆம்புலன்ஸ் மூலம் தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து பின்னர் மேல் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த கெலமங்கலம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். விபத்துக்கு காரணமான அடையாளம் தெரியாத கார் பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
எமர்ஜென்சின்னு பொறுத்த வரைக்கும் ஒரு பேஷண்ட் போனாலும் ஒரு பிரச்சனை ஆயிடும்.
இது நம்ம கேட்கணும் எப்படி மேடம்? அந்த குழந்தை யார் மேடம் பொறுப்பு அவங்க அப்பா அம்மா சொல்லுங்க பார்க்கலாம். இல்ல மேடம், தெரியல எப்படி ஒன்னா
இல்ல, வர்றது வராங்க வராங்கன்னு தான் சொல்லியிருக்கீங்க. ஒரு உயிரோட அந்த சின்ன ஒரு உயிரோட காப்பாத்துக்கான ஒரு ஆம்புலன்ஸ் எமர்ஜென்சி நிக்க வைக்கிறதுக்கு ஆகும் இல்லையா? இல்ல, இங்க நிக்க வைக்க கூட ஒன்னு ஆகும் இல்லையா உங்க கையில?